திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாய் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூல நாயனார்.
திருமூலர் அருளி செய்த 10ஆம் திருமுறை.
திருமூல நாயனார் அருளி செய்த 10ஆம் திருமுறை 1ஆம் தந்திரம் 20 கல்வி. இந்த கல்வியை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ சண்முக கவசமும் போடுறோம், இதெல்லாமே எங்களுக்கு தெரியல, இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். ஏன்னா எனக்கும் தெரியாது. நான் இதெல்லாம் படிக்க ஆரம்பித்த பிறகு தான் எனக்கும் ஒன்று ஒன்றா எங்கள் அப்பா எடுத்து காட்டுறாரு. நான் இப்போ தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிறேன். தேவாரம் திருவாசகம் தான் எனக்கு தெரியும், 18 சித்தர்களை பற்றி தெரியும். இந்த சண்முக கவசம்லாம் இருக்குதான்னு எங்களுக்கு தெரியாது. திருமூலருடைய திருமந்திரத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அருமையாக இந்த பாடல்கள் எல்லாம் கேட்டு எல்லாரும் எல்லாம் பெறணும்னு சிவபெருமானுடைய திருவருளை நம்மளுக்கு பூட்டி இருக்குது. இதை பாடுவோம், படிப்போம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நீங்கள் மென்மேலும் நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயரணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்போதும் இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும், பார்க்குறவங்க அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
நன்றி நன்றி. திருச்சிற்றம்பலம்.
1ஆம் தந்திரம் 20 கல்வி திருமூலர் அருளி செய்த 10ஆம் திருமுறை.
20
குறிப்பறிந்தேன் உடல் உயிரது கூடி செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை மறிப்பறியாது வந்து உள்ளம் புகுந்தான் கரிப்பறியாகுமிங் கல்வி கற்றேனே.
பரி
கற்றறிவாளர் கருதிய காலத்து கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டு கற்றறிவாளர் கருதி உரை செய்யும் கற்றறி காட்டங் கயல் உளவாக்குமே. நிற்கின்ற போதே நிலையுடையான் கழல் கற்கின்ற செய்மின் கழிந்தரும் பாவங்கள் சொற்குன்றலின்றியே தொழுமின் தொழுத பின் மற்றொன்று இல்லாத மணி விளக்காமே.
கற்கின்ற செய்மின் கழிதரும் சொற்ற மணி விளக்க
கல்வியுடையார் கழிந்தோடி போகின்றார், பள்ளியுடையார் பரம்பரிந்து உண்கின்றார்.
பள்ளியுடைய பரிந்து உண்கின்றார். எல்லியும் காலையும் ஏத்தும் இறைவன் வள்ளியுள்வாதித்த காயமே
எல்லியுள் காலையும் ஏத்தும் இறைவனை வள்ளியுள் வாதித்த காயமும் ஆமே. துணையது வாய்வரும் தூய நற்சோதி, துணையது வாய்வரும் தூய நற்சொல்லாம், துணையது வாய்வரும் தூயனர் கந்தம், துணையது வாய்வரும் தூயனர் கல்வியே.
துணையது சொல்லாம் துணையது வாய் கந்தம் துணையது தூய
நூலொன்று பற்றி நுனியேற மாட்டாதார், பாலொன்று பற்றினால் பண்பின் பயன் கெடும்.
பற்றினால் பண்பின் பயன் கெடும். கோளொன்று பற்றினால் கூடா பறவைகள் ஒன்று பற்றி மயங்குகின்றார்களே.
கோலொன்று பற்றினால் கூடா பறவைகள், மாலொன்று பற்றி மயங்குகின்றார்களே. ஆய்ந்து கொள்வார்க்கு அரண் ஆங்கே வெளிப்படும், தோய்ந்த நெருப்பது தூய்மணி சிந்திடும்.
ஆய்ந்து கொள்வார்க்கு அறந்தங்கே வெளிப்படும். தோய்ந்த நெருப்பது தூயமணி சிந்திடும்.
ஏய்ந்த இளமதி எட்டவல்லார்கட்கு வாய்ந்த மணமல்கு நூலேணியாமே.
மதி எட்டவல்லார்கனுக்கு நூலியாமே. கழித்துணையாம்
வழித்துணையாய் மருந்தாயிருந்தார் முன் கழித்துணையாம் கற்றிலாதவர் சிந்தை ஒழித்துணையாம் உம்பராய் உலகேழும் வழித்துணையாம் பெரும் தன்மை வல்லானே.
கழித்துணையாம் இல்லாதவர் வைத்துணையாம் பெரும்
பற்றது பற்றில் பரமனை பற்றுமின் முற்றது எல்லா முதல்வன் அருள் பெறில்.
பற்றில் பரமனை பற்றும் முதல்வன் அருள் பெரி
கிற்ற விரகீர் கிளரொளிவானவர் கற்றவர் பேரின்பம் உற்று நின்றாரே.
கிளரொளிவானவர் கற்றவர் முற்று நின்றார்.
கடலுடையான் மலை யானைந்து பூதத்து உடலுடையான் பல ஊழிதோரூழி.
ஐந்து பூதத்து ஊழிதொரு ஒளி
அடல் விட ஏறும் அமரர்கள் நாதன் இடமுடையார் நெஞ்சத்தில் இருந்தானே.
கடல் விடையேறும் நெஞ்சத்தில் இருந்தார்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த 10ஆம் திருமுறையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். திருமூலர் நம்ம கல்வியை பற்றி நம்மளுக்கு எப்படியெல்லாம் சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா?
அழகா
கல்வி இல்லைன்னா அவ்வளோதான் நம்மளுடைய வாழ்க்கை. கல்வி இருந்தால் நம்ம எப்படியெல்லாம் சிறந்து வாழலாம்ன்றதை சொல்லியிருக்காரு. அருமையான 10 பாடல்கள், அப்படியே மொத்தம் முத்து பாடல்கள். இதையெல்லாம் கேளுங்க, படிங்க, பாடுங்க. இது கேட்டாலே நம்மளுக்கு நல்ல அறிவு வளரும். இது திருமூலருடைய 1ஆம் தந்திரம், கல்வியை பற்றி சொல்லியிருக்காரு.
தந்திரம் இருக்காரு.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.